Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை யாத்திராகமம் 14வது அதிகாரம் 22வது வசனம். இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுது தேவன் கொடுத்த ஆலோசனையின்படி மோசே அந்த ஜனங்களை அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். அவங்களுக்கு செங்கடல் ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. இப்பொழுது கடலை கடக்கணும், கடக்க முடியாத ஒரு பகுதி. தேவன் ஒரு கீழ்காற்றை அனுப்பும் பொழுது ஜலம் இரண்டாக பிரிந்து மதில் போல நின்றது. ஜனங்கள் வெட்டாந்தரையில நடந்து போனார்கள். ஹல்லேலூயா. கடக்க முடியாத பாதை, கடக்க முடியாத பகுதிகள் என்று நீங்க உங்க வாழ்க்கையில எதை நினைத்து கொண்டிருக்கீங்களோ, கர்த்தர் அந்த தடைகளை மாற்றி அந்த பாதையில உங்களை நடந்து போகும்படி உதவி செய்வார். கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி அதிசயமாய் நடத்துவார்.